எல்லா மாநிலங்கள்லயும் நிலையான ஆட்சி இருந்து மத்தியில ஆட்சி கவிழ்ந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மத்தியில ஆட்சி இருந்துட்டு ஏதோ ஒரு மாநிலத்துல ஆட்சி கவிழ்ப்புக்கான சூழல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
சீஃப் மினிஸ்டர் இது கூட தெரியாமல் இருக்காருன்றது தான் ட்ராஜடியாக இருக்கு.
அதுக்கு இப்ப இருக்கிற ஃபார்முலாலே நடந்துட்டு போயிட்டுமே, ஏன் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்?
அதற்கான விஷயம் என்னன்னா, நான் சொல்கிறேன், நான் இப்போ இல்லை, 1970கள்லேயே இந்த ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இந்த புக்கு நேற்று சொன்னார் பாருங்க, இது ஒரு காமெடி அப்படின்னு. அவருடைய அப்பா சொல்லியிருக்கிறார். யாரு?
எய்ம்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய சோக கதை.
இந்த நாட்டில் ஒரு செங்கலை கூட விட்டு வைக்காத திருடிட்டு போறாங்க. அது சோகக்கதை.
விவசாயிகள் போராட்டத்துல இருக்காங்க. அவங்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தாம கண்ணீர் புகை குண்டுகள், அவங்களுடைய வண்டிகள் எல்லாம் பஞ்சர் பண்றதுக்கான ஆயத்த பணிகள் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறது ஒரு
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது அரசுடைய கடமையா இல்லையா
ஏன் குலதெய்வத்தை கும்பிடுங்க குலதெய்வத்தை கும்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அது ஜாதியை வளர்க்கறதுக்காக இங்க அரசியல் செய்யப்படுகிறது அப்படிங்கிற Suki Sivam.
அப்படின்னு யார் சொல்றது? முட்டாள்தனம்னு நான் சொல்லுவேன். கொஞ்சம் கூட இந்து பண்பாடு என்றால் என்னவென்று தெரியாதவர் suki sivam.
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். என்னுடைய சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு சட்டப்பேரவையில தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin பேசியிருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது தலைக்கு மேல தூங்குற கத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சில விளக்கங்களை கேட்கிறாரு அவரு. எல்லா மாநிலங்கள்லயும் நிலையான ஆட்சி இருந்து ஒருவேளை மத்தியில ஆட்சி கவிழ்ந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மத்தியில ஆட்சி இருந்துட்டு ஏதோ ஒரு மாநிலத்துல ஆட்சி கவிழ்ப்புக்கான சூழல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பல கேள்விகளை முன் வச்சிருக்காரு.
அது மட்டும் சொல்ல, இதெல்லாம் ஒரு காமெடின்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர். பிரச்சனை என்னன்னா, இதற்கான பதில்களை மிக தெளிவாக சட்ட ஆணையம் கொடுத்திருக்கிறது. இதற்கான விளக்கங்களை பல முறை நாம் சொல்லி ஆகிவிட்டது. அரசாங்கமும் சொல்லியிருக்கிறது, கட்சியும் சொல்லியிருக்கிறது. சட்ட ஆணையம், சட்ட வல்லுநர்கள், பாராளுமன்ற குழு உட்பட எல்லாமே இது குறித்து விரிவாக எழுதியிருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் காமெடி என்று சொல்கிறார். அது ஒரு பெரிய ட்ராஜடி. அவருக்கு அவர் படிக்கலைன்றதே பெரிய ஒரு சீஃப் மினிஸ்டர் இது கூட தெரியாமல் இருக்காருன்றது தான் ட்ராஜடியாக இருக்குது. அவர் கேட்பதற்கு ஒரு உதாரணத்துக்கு இப்போ 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கு. வேற எங்கேயும் போகணும், நம்ம தமிழ்நாட்டை பற்றி பேசுவோம். 2024 பாராளுமன்றம் இந்த வருடம். அடுத்த பாராளுமன்ற தேர்தல் 2029. இதுதான் மெயின். அதாவது பாராளுமன்ற தேர்தல். இப்போ 2029 பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் என்று சொன்னால் என்ன நடக்கும்? 2026 நடக்கக்கூடிய தேர்தலானது 2029 வரை மட்டும்தான் அந்த ஆட்சி இருக்கும். அப்படி ஒரு சட்ட திருத்தத்தை நாம் கொண்டு வர வேண்டும். இது எல்லாமே பாராளுமன்றத்தில் சட்ட திருத்தமாக வேண்டும்.
ம்.
அப்படி செஞ்சுட்டா அடுத்த பாராளுமன்ற தேர்தலோடு மீண்டும் தமிழகத்திற்கு சட்டமன்ற தேர்தல் வரும். 3 வருஷத்துலேயே தேர்தல் வரும். அதன் பிறகு ஒவ்வொரு 5 வருடங்களுக்கும் தொடர்ந்து பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல்.
இல்ல, அதுக்கிடையில ஒரு ஆட்சி கவிழ்ந்துச்சுன்னா?
நான் வரேன், நான் சொல்றேன். ஒருவேளை அதற்குள்ளாக மத்திய அரசுக்கு வந்து போச்சுன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு ஆட்சி, பிஜேபி ஆட்சியோ காங்கிரஸ் ஆட்சியோ
ம். ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சியோ
ஏதோ ஒன்று, இல்லை ஸ்டாலினே சொல்கிறாருல்ல, அது அவங்க கட்சிக்காரங்களாம் சொல்கிறாங்க பாருங்க, இவர் தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் புதுசாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் பிரதமர் வந்து கவுந்து போச்சு ஆட்சின்னு வச்சுங்க, என்ன நடக்கும் அப்படின்னா மீண்டும் பாராளுமன்றத்துக்கு தேர்தல் வரும் 2029.
அங்கான பீரியட் குறைக்கப்படும்.
ஆமாம், அது சட்ட திருத்தம் அப்படி தான் கொண்டு வர முடியும்.
ம்.
அதற்கு உண்டான காலம் குறைக்கப்படும். இவ்வளோதான் விஷயமே. இதில் என்ன குழப்பம் இருக்கு? ஒரு குழப்பமும் இல்லையே. இப்போ ஒருவேளை அடுத்த வருடம் ஒரு தேர்தல் நடைபெறுகிறது ஏதோ ஒரு மாநிலத்துக்கு, 2020 தான் அடுத்த தேர்தல் அங்கே வரும், சரியா? அப்போ என்ன ஆகும்னா அடுத்த வருடம் வரக்கூடிய தேர்தல் 2019 வரை தான் செல்லும். அதாவது சட்ட திருத்தம் கொண்டு வரும். இதுதான் விஷயம். இதில் ஒன்றும் குழப்பம் இல்லையே.
ஆட்சி கவிழ்ந்துனா இந்த மாதிரி பீரியடுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல். கண்டிப்பா ஒரு ஆட்சி கவிழ்ப்பு இல்லைன்னா அந்த அந்த எம்எல்ஏக்களுடைய தக்க வைக்க முடியாம பல மாநிலங்கள் அது நடந்திருக்கு. அதுக்கு இப்ப இருக்கிற ஃபார்முலாலே நடந்துட்டு போயிட்டுமே, ஏன் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்?
அதற்கான விஷயம் என்னன்னா, நான் சொல்கிறேன், நான் இப்போ இல்லை, 1970கள்லேயே இதை ஒருத்தர் சொல்லியிருக்கார். இந்த புக்கு தெரியுதா?
நெஞ்சுக்கு நீதி.
நெஞ்சுக்கு நீதி. அதில் சொல்றார், அடிக்கடி தேர்தலை சந்திக்கும் தொல்லையிலிருந்து மக்களை தவிர்ப்பதற்காகவும் நிர்வாகம் தடங்களின்றி நடைபெற்று மக்களின் நன்மைகளில் நாட்டம் செலுத்தவும் பொதுப்பணம் விரயமாவதை தடுப்பதற்காகவும் நாடாளுமன்றம், சட்டமன்றம், நகராட்சி, பஞ்சாயத்து ஆகியவைகளுக்கான தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்துவது சிறந்தது என்று நான் கருதுகிறேன். இது ஒரு நிபுணர் குழு அமைத்து பரிசீலிக்க வேண்டிய பிரச்சனை ஆகும்னு நேற்று சொன்னார் பாருங்க. இது ஒரு காமெடி அப்படின்னு அவருடைய அப்பா சொல்லியிருக்கிறார். யாரு? karunanidhi அவர்கள் நெஞ்சுக்கு நீதியில எழுதியிருக்கிறார். நான் வேற எங்கேயும் போகல, நேரம் எங்கேயும். உண்மையை சொல்லணும்னா 1970களில் இது எவ்வளவோ சொல்லியிருக்கிறார் karunanidhi, நாம ஒத்து போறதில்லை. ஆனால் இந்த விஷயத்துல நான் ஒத்து போகலை. ஏன்னா கால விரயம், பண விரயம் இது உறுதியாக ஆகின்றது. தேர்தல் காலங்களில் செலவிடப்படக்கூடிய பணம் அது வந்து மக்களுக்காகவோ அல்லது தேர்தல் செலவுகளுக்காகவும் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் செலவிடப்படுகின்றன. 60,000 கோடி, 70,000, இன்றைக்கெல்லாம் அந்த அளவிற்கு மிக மோசமான அளவில் இன்னைக்கு வந்து பணத்தை தண்ணீராக வாரி இறைக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் இந்தியாவில் எங்கேனா ஒரு இடத்துல தேர்தல் நடக்குது. இதனால வளர்ச்சி பணிகள் பாதிப்படைகின்றன, கட்டமைப்பு பணிகள் பாதிக்கப்படுகின்றன.
தேசிய அளவில்.
சில மாநிலங்களில் வறட்சி நிவாரணமோ வெள்ள நிவாரணமோ பிரச்சனைக்கு உள்ளாகின்றன, கொடுக்க முடியல. அதே மாதிரி உழைப்பு, அரசு அதிகாரியுடைய உழைப்பு, ஏன் அமைச்சர்களுடைய உழைப்பு, அது மாநிலமாக இருந்தாலும் சரி மத்திய அமைச்சர்களா அவர்களுடைய பிரதமர் உட்பட அவர்களுடைய உழைப்பு பாதிக்கப்படுகிறது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் பணம் எக்கச்சக்கமாக சேமிக்கலாம். ஏற்கனவே 1952 அதிலிருந்து 67 வரையில் நடந்த 52, 57, 62, 67 4 தேர்தல்களுமே எல்லா மாநிலங்களுக்கும் பாராளுமன்றத்தோடு சேர்ந்து தான் தேர்தல் நடந்துச்சு. அதுதான் சிஸ்டம், நல்லா புரிஞ்சுங்க, அதுதான் சிஸ்டம். ஆனால் அதன் பிறகு வந்த ஆட்சி கலைப்புகள் போன்றவற்றால் அது 5 வருஷம் ஒரு தேர்தல் 5 வருடங்கள் என்கின்ற முறையில் அது போயிடுச்சு.
இன்னொரு விஷயம் அவர் சீரியஸா சொல்றாரு, தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறதும் நமக்கு சீரியஸான பயம். குறிப்பா தமிழ்நாட்டுக்கு நம்ம மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம். இது மத்திய அரசினுடைய அறிவுறுத்தலை ஃபாலோ பண்ணி நம்ம அதை பண்ணி வச்சிருக்கோம். இதனால மறுசீரமைப்புல நமக்கு தொகுதிகள் குறைஞ்சுனா தமிழ்நாட்டுடைய ரெப்ரசன்டேஷன் குறையும் அப்படின்னு சொல்றாரு.
சார் நான் என்ன கேட்குறேன், இப்போ அவருக்கு யார் சொன்னது? அதனால தான் சொன்னேன், அவர் படிக்கிறது இல்லைன்றது இதுலேருந்து தெரியுது. எதை வச்சுக்கிட்டு மறுசீரமைப்பு இந்த மக்கள் தொகை அடிப்படையில் இப்படி தான் நடக்க போகுதுன்னு எதை வச்சுக்கிட்டு சொல்றீங்க?
பொதுவான கணக்கெடுப்பு
மறுசீரமைப்பு 2026 தான் செய்யணும், கரெக்டா? 2026 எப்படி செய்ய போறாங்க? நீங்க எப்படி இப்பயே கணிக்கிறீங்க?
இதுவரை செஞ்ச அடிப்படையில
சார் பாப்புலேஷனை வச்சு மட்டுமே கிடையாது சார், இன்னும் அதர் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் கமிஷனில் நம்ம மாற்றலையா, வெயிட்டேஜ் மாற்றலையா? அதனால் நீங்கள் இப்படி தான் செய்வாங்க அப்படின்னு நீங்களாக செய்யக்கூடாது. நானே சொல்கிறேன், அப்படி ஒருவேளை மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே செய்வதாக இருந்தால் தவறு தான்.
வானதி அவர்களும் அதை
ஆனால் உங்களுக்கு யார் சொன்ன, நீங்கள் தீர்மானமாக கொண்டு வருகிற அளவிற்கு நீங்கள் காழ்ப்புணர்ச்சியோடு நடந்து கொள்கிறீர்கள். நீங்கள் கோரிக்கை வைக்கலாம், நீங்கள் கோரிக்கை தான் வைக்கலாம். 2026 வந்து செய்யும்போது சார் பார்லிமெண்ட் கமிட்டி போட்டு தான் சார் செய்ய முடியும். அந்த கமிட்டியில் திமுக காரங்க கூட தான் இருக்க போகிறாங்க. ஒருவேளை இந்த இதில் ஜெயிச்சாக்கா,
நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்ச
நான் பாராளுமன்ற தேர்தலில் உறுப்பினர்கள் இருந்தால் இருப்பாங்க. அப்போ நீங்கள் இப்போதே அது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? தீர்மானமாக நீங்கள் கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? அதுதான் நம்ம கேட்குறோம். அது தவறு.
இன்னொரு விஷயத்தையும் பேசியிருக்கிறாரு. கேம்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய சோக கதை.
ஆமாம், இந்த நாட்டில் ஒரு செங்கலை கூட விட்டு வைக்காத திருடிட்டு போகிறாங்க. அது சோக தானே.
மருத்துவமனை கேட்கிறாங்க, மருத்துவக் கல்லூரி கேட்கிறாங்க. இது செங்கல் கதை என்ன சார்?
அங்கேருந்து தான் சார். எய்ம்ஸ்லேருந்து ஒரு செங்கல் யாரோ திருட்டு போனாங்கல்ல, கம்ப்ளைண்ட் கூட கொடுத்துருக்குறாங்க. எய்ம்ஸில் அந்த அந்த நிலத்தில் வச்சு இந்த செங்கலை திருடிட்டு போயிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் பிஜேபி சார்பாக. நீங்கள் வேணால் போய் போலீஸ் ஸ்டேஷன் எஃப்ஐஆர் எடுத்து பாருங்கள். அது சோக கதை தானே.
கிடைக்கலன்னு வருத்தத்துல சொல்றாங்க சார் அவங்க.
எய்ம்ஸ் மதுரை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே எய்ம்ஸ் மதுரை இயங்கி கொண்டிருக்கிறது.
ஒரு தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய திட்டம்.
ராமநாதபுரத்தில் அந்த கல்லூரியில் இயங்கி கொண்டிருக்கிறது, மருத்துவ கல்லூரி இயங்கி கொண்டிருக்கிறது, அட்மிஷன் போடப்பட்டிருக்கிறது. எய்ம்ஸ் பொறுத்தவரையிலும் ஜிகாவினுடைய, அதாவது ஜப்பானீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன், அவங்களுடைய கடன் உதவியில், நிதி உதவியில் தான் அந்த எய்ம்ஸ் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. யார் ஏற்றுக்கொண்டார்கள்? மாநில அரசு. நல்லா புரிஞ்சுங்க. இப்போ ஜிகாவுக்கு சில பிரச்சனைகள் ஜப்பானிய நிறுவனத்திற்கு கொரோனாவுக்கு பிறகு நடந்திருக்கிறது. அதனால் அவங்க தாமதப்படுத்துகிறார்கள். இவ்வளோதான் விஷயம். அதாவது மத்திய மாநில அரசுகளுடைய ஒத்துழைப்போடு நடைபெறுகிறது. மாநில அரசினுடைய நிதி வந்து ஜிகா கொடுக்குது. இதுதாங்க விஷயம். ஜிகானுடைய தாமதத்தினால்தான் இது டிலே ஆகுது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். வேணும்னே இது அரசியல் ஆக்குறாங்க, அவ்வளோதான்
அபுதாபிக்கு போயிருந்தார், அமீரகத்துக்கு போயிருந்தார். அங்க சுவாமி நாராயணர் கோவில் திறப்பு விழால ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ஊழல் இல்லாத ஆட்சியை நாங்க அமைப்போம், அதுக்கான பாடுபட்டிருக்கோம். ஒரு பெரிய கமாண்ட் இருக்கு. நீங்க சரத்பவாருடைய உறவினர் அஜித் பவாரை நீங்க கூப்பிடும் போதும், அசோக் சவான் போன்றவர்களை இணைக்கும் போதும், அவங்கெல்லாம் இடி போன்ற ஊழல் குற்றச்சாட்டுகள்ல இருக்கக்கூடிய நபர்கள் தானே.
சார். இது அதாவதுங்க, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம 100 பேர் இருக்கிறோம். இந்த 100 பேரை தாண்டி புதுசாக இன்னொரு 50 பேர் கொண்டு வர முடியாது. 100 பேருக்குள்ளேயே தான் ஆப்ரேட் பண்ண முடியும். அரசியலும் நம்முடைய உலகமும் அவ்வளோதான். இது நம்ம குடும்பம். பிஜேபியில் இருக்கலாம், காங்கிரஸ் இருக்கலாம், அதில் இருக்கலாம், ஆட்சி மனமாச்சரியங்கள் இருக்கலாம். ஆனால் சமூக சேவைக்கு வந்த பிறகு எல்லோரும் ஒன்று தான். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் திமுக காரங்களும் ஒன்று தான், பிஜேபி காரங்களும் ஒன்று தான். கொள்கை அளவில் மாற்றங்கள் இருக்கிறது. ஆனால் என்னுடைய வேலை என்னென்னா திமுக காரங்களை வெறுக்கிறது இல்லை. திமுகவில் இருக்கிறவங்கள நான் இங்கே கொண்டு வரேன்னு நினைப்பேன். அதுதான் என்னுடைய பணியாக இருக்க முடியாது ஒரு அரசியல் கட்சியாக. அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரென்த்து கூடும். நான் இந்த 100 பேர் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பிஜேபியில் 5 பேர் இருப்பாங்க, திமுகவில் இன்னைக்கு 50 பேர் இருக்கலாம், 30 பேர் இருக்கலாம், 40 பேர் இருக்கலாம். அப்போ அங்கேருந்து ஒரு 10 பேரை நான் இங்கே எடுத்துன்னு வந்தால் தான் என்னுடைய இயக்கம் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். இதுதான் விஷயம். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். 1999 2004 வரலாம் திமுக யாருடைய கூட்டணி இருந்தாங்க?
பாஜக கூட்டணி
ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு இருந்துச்சா?
இல்ல.
இல்லை. நாங்களும் சொல்ல, யாரும் சொல்ல
ஆமா, காங்கிரசும் சொல்லல.
சொல்ல ஐயோ திமுகவை சேர்ந்தவங்க வந்து ஊழல் பண்ணிட்டாங்க. ஆனால் 2004லேருந்து 2014 வரைக்கும் திமுக காரங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருந்துச்சா? அப்போ யார் கூட இருந்தாங்க? காங்கிரஸ் கூட இருந்தாங்க. இப்போ புரிஞ்சுங்க, நிர்வாகம் ஊழலற்ற நிர்வாகத்தை கொடுத்தா யாராலையும் ஊழல் செய்ய முடியாது. அதுதான் மோடி சொல்றாரு, மோடி செய்கிறார். ஆனால் செய்த எந்த குற்றமாக இருந்தாலும் அதற்கு அவர்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டும், யாராக இருந்தாலும்.
யாரோட கூட்டணி அப்படிங்கிறது இல்ல முக்கியம்.
இல்லை, நிர்வாகம் யாரிடத்தில் இருக்கிறது? நான் ரொம்ப ரொம்ப அதுதான் கோபாலகிருஷ்ணன் நான் சொல்றது அதுதான். எங்கள் ஆட்சியில் யாராலையும் ஊழல் செய்ய முடியாது. நிர்வாகம் அது எந்த கட்சியில இருந்து வந்து இருந்தாலும் பண்ண முடியாது. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் மேலே சொன்னாங்க, ஆனால் இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆனால் காங்கிரசினுடைய ஆட்சியில் இவங்க ஊழல் செய்ய விட்டாங்க. இவர் karunanidhi சொன்னார் பாருங்க, தேனை புறங்கையால் நக்காது இருப்பானான்றது தான் கதை. அப்படிதான் பண்ணாங்க.
ஊழல் செய்யல, மிகப்பெரிய அளவு பிரச்சாரம் இருக்கு, ஒரு நேம் இருக்கு. தேர்தல் நிக்கிறதுக்கு பாஜகவினர் அஞ்சுகிறாங்க. குறிப்பா நீலகிரி தொகுதியில போட்டியிட போகிறேன் அப்படின்னு சொன்ன மத்திய அமைச்சர்
இல்லை, எனக்கு ஒரே விஷயம், எங்க அவர் எப்போ நான் நீலகிரி தொகுதியில் போட்டியிட போகிறேன் எப்போ சொன்னார், எங்கே சொன்னார்,
அதுக்கான ஆயத்த பணிகள்லாம்
எங்க அவர் இப்போ என்ன சொன்னீங்க நீங்கள்?
போட்டியிட போகிறார்.
போட்டியிட போகிறாருன்னு சொல்கிறார், போகிறேன்னு சொன்னாருன்னு சொன்னீங்க. அவர் அங்கேயும் அந்த மாதிரி சொல்லவே இல்லை. நீங்கள் மீடியாவாக ஒரு கதையை உருவாக்கிட்டு நீங்கள் அங்கே நிற்கிறாரு இங்கே நிற்கிறாரு தவிர அப்படியே அவர் நினச்சிருந்தாலும் தவிர அன்றைக்கி நினச்சிருக்கலாம், இன்னைக்கு இல்லை, அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவர் எங்கேயுமே அதிகாரப்பூர்வமாக நான் நீலகிரியில் போட்டு, ஏன்னா யாருக்குமே அதிகாரம் இல்லை. ஆசை இருக்கலாம், அதிகாரம் இல்லை. யார் முடிவு பண்ணோம்? பார்லிமெண்ட்ரி போர்டு தான் முடிவு. அதுக்கு இன்னும் டைம் இருக்குது.
இருந்தாலும் மக்களை சந்தித்து தேர்தலில் களமாடுறதுக்கு ஐயமோ அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
அதெல்லாம் ஒரு ஐயமும் கிடையாது. கட்சி என்ன சொல்கிறதோ நான் அதை கேட்பேன்னு சொல்றாரு. கரெக்டு தான் அவர் சொல்கிறது. எல்லாருமே அப்படிதான், நானும் அப்படிதான், அவரும் அப்படிதான், எல்லாரும் அப்படிதான்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பேச்சுக்கள், சமீபத்தில் ஆ. ராசா பேசியது, வஉசி குறித்து பேசியது மிகப்பெரிய விமர்சனமாச்சுது. suki sivam அவர்கள் பேசிய ஒரு பேச்சு எல்லாருமே கேட்டிருந்தாங்க. சில விஷயங்கள் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. குலதெய்வங்கள் வழிபாடு அப்படிங்கிறது இந்த ஜாதி கட்டமைப்புக்கான அடித்தளம். ஏன் குலதெய்வத்தை கும்பிடுங்க குலதெய்வத்தை கும்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, அது ஜாதியை வளர்க்கறதுக்காக இங்கு அரசியல் செய்யப்படுகிறது அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு யார் சொல்கிறது?
suki sivam.
முட்டாள்தனம்னு நான் சொல்லுவேன். எங்களுக்கு குலதெய்வம் யார் தெரியுமா? நான் வந்து மேலே நீலிதநல்லூர் அப்படின்ற ஒரு கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். முந்தைய திருநெல்வேலி மாவட்டம், இன்றைய தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள மேலே நீலிதநல்லூர். எனக்கு குலதெய்வம் நீலி அம்மன். அந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே குலதெய்வம் நீலி அம்மன் தான். குலதெய்வன்றது ஊர், எல்லா சமூகத்துக்கும் குலதெய்வன்றது ஊர்.
எல்லா சமூகத்துக்கும்
இது தெரியாமல் suki sivam பேசினாருன்னா அது வந்து ஒரு முட்டாள்தனமான பேச்சுன்னு தான் நான் சொல்லுவேன்.
கூடவே ஒரு விஷயமும் சொல்றாரு.
சார், ஜாதிய கட்டமைப்பு இருக்கிறதுனா இருக்கு. ஆனால் இப்படியெல்லாம் வந்து நீங்கள் குலதெய்வத்தை பற்றி பேசுறது எல்லாம் ரொம்ப எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறது தவறான விஷயம்.
இன்னொரு விஷயமும் சொல்றாரு. இங்கு விவேகானந்தர் சொன்னதா, அவர் சொல்லல, விவேகானந்தர் சொன்னதா, சங்கராச்சாரியார்கள் தான் இங்க ஜாதிய கட்டமைப்புக்கான அடித்தளம் வகுத்தவர்கள். அவர் சொல்லல, விவேகானந்தர் சொன்னதா சொல்றாரு.
நான் படித்ததில்லை, விவேகானந்தர் அப்படி சொன்ன மாதிரி நான் படித்ததில்லை.
சமீபத்துல பழனி கோவில்ல கொடிமரத்துக்கு உள்ள தாண்டி போகணும் அப்படின்னு சொன்னால் கையெழுத்து போட்டு போகணும், கடவுள் மேல நம்பிக்கை இருக்கணும்னு சொல்லணும் அப்படிலாம் நீதிபதி சொல்லியிருக்காங்க. அங்க கொடிமரமே கிடையாது, ஒரு பெரிய முட்டாள்தனமான அது விமர்சனத்துக்குள்ளானது அப்படின்னு அவர் சொல்றாரு.
சார், ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் வந்து முக்கியத்துவமாக இருக்கும்.
ம்.
துவஜஸ்தம்பம் அப்படின்றது இருக்குது, எல்லா கோயில்களிலுமே இருக்கும். ஏன் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது கடவுள் நம்பிக்கைகளை கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அங்கே வரும்பொழுது அவர்களுடைய அந்த நம்பிக்கையை சிதைக்கும் விதமாக அது இருக்கிறது.
ம். ம்.
இவ்வளோதான் விஷயம். கோவில்களுக்கு யார் யார் போகணும்?
போறவங்கெல்லாம் கையில்
கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க போகணும். நம்பிக்கை இல்லாத ஏன் போகணும்?
இல்ல, கோயிலுக்குள்ள போறவங்களே நம்பிக்கையோட தான் போறாங்க. அதுல என்ன கேள்வி? ஒரு திருவிழா நேரத்துல நீங்க பண்ண முடியுமா?
இல்லை சார்,
யார் யாரெல்லாம்
நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் கடவுளே இல்லைன்றவன் அங்கே ஏன் போகணுன்றது தான் கேள்வி. அப்போ போக மாட்டாங்கன்றது தான் நம்பிக்கை. சார், கடவுளே இல்லைன்னு சொல்கிறோம், ஏன் சார் கோயிலுக்கு போக போகிறான்? முட்டாள்கள் தான் அப்படி செய்வார்கள். சில கோவில்களுக்கு முன்னால் பெரிய பெரிய சிலையெல்லாம் வச்சுருக்கிறாங்க, அங்கே உட்காந்துட்டு காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கைய
அதை விடுங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நான் சொல்கிறது கடவுள் ஒரு கடவுள், அது வந்து ஒரு இந்து அல்லாத ஒருவர், கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவரோ இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவரோ ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது இவர் இஸ்லாமியராச்சே, இவர் ஏன் நம்ம கோயிலுக்குள்ளே வராரு அப்படின்ற கேள்வி ஆட்டோமேட்டிக்காக எழுமா இல்லையா? அப்போ தான் என்ன சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட ஒரு அண்டர்டேக்கிங் வாங்கிக்கோங்க, நான் இந்த கடவுளின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன். தவிர என்ன இருக்குது? அவ்வளோதானே சார் விஷயம். நாடு முழுக்க எல்லா கோயிலும் இது இப்போ
உள்ள வந்து என்ன குண்டு வெடிக்கிறவங்க வைக்கிறவங்களெல்லாம் விட்டுடுறீங்க. சாதா உள்ள வரக்கூடியவங்களுக்கு மேலேயா உங்களுக்கு பயம்?
இல்லை. குண்டு வைக்கிறோம் யாரை யார் சொல்கிறீங்க? யாரை சொல்கிறாங்க?
suki sivam குறிப்பிட்டு சொல்றாரு.
நான் தான் சொல்லிட்டேனே சார், அவர் எது பேசினாலுமே அது அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் கூட இந்து பண்பாடு என்றால் என்னவென்று தெரியாதவர் suki sivam. அதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? குண்டு வைக்கிறவங்களாம் விட்டுறீங்கன்னா என்ன அர்த்தம்? கொஞ்சமாவது ஒரு பொது அறிவோடு பேசணும்ல.
சார், தமிழ்நாட்டில் தேர்தல் போயிட்டு இருக்கு. ஆனா பாஜக இன்னும் தன்னுடைய கூட்டணியை பண்ணல. அதிமுக இல்லை இல்லை கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கு. பாஜக இன்னும் சேர்ந்துரும் சேர்ந்துரும், இன்னும் ஒரு வாரத்துல தெரியும், 15 நாள்ல தெரியும் அப்படின்னு
பாஜக என்னைக்குமே சேர்ந்துரும் சேர்ந்துரும்னு எங்கேயும் சொன்ன மாதிரி இல்லை.
ஏதோ ஏதோ நடக்கும், சம்திங் நடக்கும்னு ஏதோ கூடம் போடுறாங்க.
நான் என்ன சொல்கிறேன், கூட்டணி என்பது இப்போ அமித்ஷா அவர்கள் சொன்னார்கள் கூட்டணி குறித்து, எங்கள் கூட்டணிக்கான கதவுகள் திறந்திருக்கின்றன. We welcome whoever joins with us who accepts. Narendra Modi அவர்கள் தலைமையை, பாரதிய ஜனதா கட்சி தலைமையை ஏற்பவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் வரவேற்கிறோம், அவ்வளோதான். நாங்கள் 39 தொகுதியிலும் எங்களுடைய வேட்பாளர்கள் போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள், தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம் 3 வருஷமாக.
தயாராகி
கூட்டணி என்பது தேர்தல் காலத்தில் வருவதுதான். கட்சி பணி எல்லா இடத்துலையும் போட்டி போடும், இதுதான் நம்ம சிஸ்டம் இஷ்யூ.
இங்க இந்தியாவுல தலைநகர் டெல்லியில விவசாயிகள் போராட்டத்துல இருக்காங்க. அவங்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தாம கண்ணீர் புகை குண்டுகள், அவங்களுடைய வண்டிகள் எல்லாம் பஞ்சர் பண்றதுக்கான ஆயத்த பணிகள் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறது ஒரு
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது ஒரு அரசனுடைய கடமையா இல்லையா? திருவண்ணாமலையில் நீங்கள் குண்டர் சட்டத்தில் 7 பேர் கைது பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் அங்கே அதே மாதிரியான அதை விட மோசமான சில போராட்டங்கள் நடக்கும்போது நம்ம செஞ்சு தான் ஆகணும். இதுக்கு வந்து எவ்வளோ மோசமான விஷயம், குண்டர் சட்டத்தில் அடைக்கிறீங்க, நீங்கள் பேசலாமா? அங்கே நடப்பது என்னன்னா, ஒரு மாநிலம், பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த விவசாயிகள் அப்படின்றவங்க ஒரு சில பேர் அல்லது ஒரு சில இயக்கத்தை சார்ந்தவர்கள் அந்த இடத்துல போராடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கான்ட்ரடிக்டரியாக பல டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க. குறைந்த விலை நிர்ணயம் பண்ணணும், குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம்.
குறைந்தபட்ச ஆதார விலையை எல்லா கிராப்ஸுக்கும் எப்படி நம்ம நிர்ணயம் பண்ண முடியும்? முடியாது. ஏனென்றால் பலதரப்பட்ட பயிர்கள் இருக்கின்றன.
அது ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு, நீங்க ஸ்டேட்ல பாத்துக்குங்க அப்படின்னு அரசு தள்ளி விட்டாங்க.
அப்புறம் ஐயா அதுதான் சொல்கிறேன், அதான் நியாயம். அப்போ குறைந்தபட்ச ஆதார விலை நீங்கள் எனக்கு நிர்ணயம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க, it is not possible. உதாரணத்துக்கு இப்போ பாஸ்மதி ரைஸ், இங்கே நாம் சாதாரண பச்சரிசி போடுறோம், பொன்னி அரிசியை அந்த நெல் நம்ம வந்து பயிரிடுவதற்குன்னு பார்த்தீங்கன்னா அது அரிசியாகி நெல்லாகி அரிசியாக வருவதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி செலவாகுதுன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு வச்சு, பாஸ்மதிக்கு 10 லிட்டர் தண்ணி செலவாகும். ஸோ ஒரு கிராப்பு, ஒரு பயிர் வந்து இந்த மண்ணில் விளையும், ஆனால் இதுக்கு இவ்வளோ செலவாகுது, இவ்வளோ நீருன்றது ஒரு மிகப்பெரிய ஆதாரம். அப்போது அது எங்கே பயிர் சுலபமாக வருமோ அங்கே தான் அது போடணும். ஆனால் நான் அந்த காலத்தில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அதனால் எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லைன்னு சொல்ல முடியாது. அன்றைக்கி இருந்த மக்கள் தொகை வேறு, இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை வேறு. ஸோ ஒன்று. ரெண்டாவது, அதனால் எம்எஸ்பி இவங்க கேட்குறாங்க, குறைந்தபட்ச ஆதார விலை. இதில் மிக முக்கியமாக இவங்க திமுக கூட்டணி அரசு, காங்கிரஸ் அரசு இருந்தபோது இரண்டே இரண்டு பயிருக்குத்தான் குறைந்தபட்ச ஆதார விலை இருந்துச்சு. இப்போது 23 பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை இருக்குது. இந்த மாதிரி பல ஆயிரம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை வச்சோம்னா நீங்கள் விவசாயி கேட்கிறாருன்னு நாளைக்கு எல்லாருமே கேட்டாங்கன்னா 40 லட்சம் கோடி வரும். நம்ம பட்ஜெட்டே அவ்வளோ கிடையாது, இந்தியாவோட பட்ஜெட்டே அவ்வளோ கிடையாது. தவிர விவசாயத்தை தொழிலாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் எம் எஸ் சுவாமிநாதன் சொல்கிறார். எம் எஸ் சுவாமிநாதனுடைய ரெக்கமெண்டேஷனை நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், பரிந்துரைகளை நீங்கள் அமல்படுத்த வேண்டும். எம் எஸ் சுவாமிநாதன் 4 விஷயம் சொல்கிறார். இதையெல்லாம் ஏற்றுக்கிறாங்களா? கான்ட்ரடிக்ஷன் பாருங்க. இதை ஒரு தொழிலாக பண்ணணும் அப்படின்னா என்ன? தனியாருடைய பங்களிப்பு வேண்டும். எம் எஸ் சுவாமிநாதன் சொல்றார். இவங்களுடைய கோரிக்கை என்ன? எம் எஸ் சுவாமிநாதனுடைய பரிந்துரை ஏற்க வேண்டும், ஆனால் தனியாரை அனுமதிக்க மாட்டோம். எம் எஸ் சுவாமிநாதன் என்ன சொல்றாரு? மரபணு மாற்று விதை கண்டிப்பாக வேண்டும், அப்போதான் ஈல்டு கிடைக்கும் சொல்றாரு. ஆனால் இவங்க மரபணு மாற்று விதை ஒத்துப்பாங்களா? தமிழ்நாட்டில் ஒத்துக்கிறாங்களா மரபணு மாற்று விதை? அரசாங்கம் ஒத்துக்குமா? stalin ஒத்துப்பாரா? கடன் தள்ளுபடி கூடாதுன்றாரு. யாரு?
எம் எஸ் சுவாமிநாதன்
ஏன் சொல்றாரு? எல்லா நிலத்துக்கும் எல்லா விவசாயியும் காப்பீடு உறுதி செய்யணுன்றார். ஆனால் நாங்கள் காப்பீடு செய்ய மாட்டோன்றாங்க. எனக்கு கடன் தள்ளுபடி பண்ணு அப்படின்றாங்க. சார், நீங்கள் இவ்வளவு பயிரிடாதீங்க, இந்த இடத்துல இவ்வளவு பயிரிடாதீங்க, வேற வேற பயிர் பண்ணுங்க, இது பண்ணாதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க. நான் பயிரிடுவேன் எல்லாத்துக்கும் எனக்கு எம்எஸ்பி கொடுனா இது முடியாது, ப்ராக்டிக்கலாக முடியாது.
அதை கூப்பிட்டு பேசுறாங்களா? மத்திய அரசு கூப்பிட்டு பேசுறாங்களா?
பேசியாச்சே, ஒத்துக்கலையே. ஏதோ 2 முறை 2 கட்ட பேச்சுவார்த்தை இருந்தது. போன முறையும் பேசினாங்க, இப்பயும் பேசினாங்க, தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
சரி, இப்ப 6 மாசத்துக்கான உணவு பொட்டலங்களோட டெல்லிக்கு வந்துட்டாங்க. அரசு தேர்தல்
அப்போ என்னங்க அர்த்தம்? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட சில விவசாயிகள் அப்படின்னு சொல்கிறவங்க வராங்க, போராட்டக்காரர்கள் அப்படின்னு சொல்லி வராங்க. மற்ற மக்களுக்கு அது பாதிப்பு தருமா தராதா? அப்போ மற்ற மக்களையும் பாதுகாப்பது அரசாங்கத்தினுடைய கடமை தானே, அது செய்கிறாங்க. தவறு என்ன இருக்குது? நீங்கள் முறையான கோரிக்கைகளை முன்வைத்து மற்றவர்களுக்கு தொந்தரவு இல்லாத போராட்டத்தை உங்களுடைய மறுப்பை தெரிவித்தால் நியாயம்.
நிச்சயம்.
நீங்கள் அதை விட்டுவிட்டு கோடிக்கணக்கான மக்களை வந்து நீங்கள் முடக்குவது என்பது தவறான விஷயம் தானே. ஒரு அரசாங்கத்தினோட கடமை இல்லையா அதை தடுப்பது? அதுதான் அரசாங்கம் செய்யுது, தவறு இல்லை.
நிறைய கேள்விகள், அதுக்கான தெளிவான பதில்கள். மிக்க மகிழ்ச்சி.
நல்லது.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.